எனக்கு முன்பதாக வந்து யாவன் செய்ய முடியாத மந்திரி எங்கே? யார் எங்கே?
ஐயோ
ஏய் ஆச்சுக்கிட்ட
வரும்போதே வரும்போதே என்ன இது?
ஐயா நேரா வந்துங்க இருந்து நாய் தெருவுல அங்க வந்து பாரு, அது நாய்க்கடி.
ஆஹா,
தெருவுல வந்தது நாய்க்கடி,
தெருவில் வரும்போது நாய்க்கடி, ஆஹா,
நாய்க்கடி. நேரா கொல்லிக்கு போன அங்க நரிக்கடி.
நரிக்கடி, உனக்கடி, யாரு போ?
வீட்டுக்கு வந்து பூனைக்கடி. நீ
யாரு? ஏந்திரு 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 ஏந்திரு.
எங்க இருந்துடா வரீங்க? ஏய் உங்களை எங்க தான் புடிச்சுன்னு வராங்க?
எப்படி புத்தி இல்லாதவனே
ஐயோ
என்ன சிரிக்கிற?
ஏங்க
ஓய்,
பா, தயவு செய்து நான் என்ன சொல்றேன்னா உனக்கு எப்படி
ஆஹா,
எட்டாந்து வைங்கடா ஒரு பத்து பேர்.
என்னத்தா?
நான் வாழ பார்க்க. ஐயோ எப்பா,
அது ஒண்ணும் இல்லைங்க, நீங்க சிறப்பா வந்துக்கிறீங்க பாரு.
ஆஹா,
இப்பதான் தெரியுது இவன் அரை மண்டில போலக்குது.
யாரு
இங்க வாங்க, இங்க வாங்க. எல்லாம் பேண்ட் உள்ள சட்டி போடுவாங்க, இவன் சட்டி மேல பேண்ட் மேல சட்டி போட்டுக்கிறான்.
இது? என்ன கோமணமாடா இது?
இது என்ன தெரியுமா? பேண்ட் சூத்து தொடக்கிறதுக்குடா.
டேய் இது என்னடா தலை இது வைக்க போற மாதிரி இருக்குது.
இது சிக்குமுடி, சிக்குமுடி வாங்கலையோ?
டேய் புத்தி இல்லாதவனே, இது என் சொந்த முடி,
ஏய்
வந்த முடியா தாத்தா, இன்னைக்கு இந்த மயிரை நான் புடுங்காத விடவே மாட்டேன்டா.
என் சொந்த முடி.
ஏய் கொண்டா பாப்பா.
ஏய் செவிடா போயிட்டா போய் சொல்லிட்டான்டா.
ஆ
வாத்தா இது டோப்பா முடிடா.
ஏடா உனக்கு அவரு அடிக்கிற கருமாங்க.
ஆமா
ஏய் இது எங்க ஆயா நேத்து முடிய விட்டு வச்சிருந்தாங்கடா பையா.
அவன் மயிரை நான் புடிக்கிட்டேன்.
ஓ நீ மயிர் புடிங்க.
ஐயா இல்லையா
டேய் இவனே அடிச்சுக்கிறான், அவன் மெண்டல் போலுறப்பா.
இல்லைனா
ஐயோ டேய் ஏய் மச்சான்,
தயவு நீ பணமா
வா இப்படி வா.
பணமத்துல மாட்டிக்கிட்டு ஏன்டா தடுக்குறாரு?
தூக்கைய கைய தூக்குடா. கை கைய தூக்குடா.
ஐயோ எப்பா.
ஏய் வா இங்கே,
ஆஹா
ஆ
வா இங்கே.
என்னம்மா
வாய் இருப்பது இங்கே, எங்க சூத்து ரெண்டு பேரும் இங்கே.
ஆஹா, யார்
என்னடா பொறி பொறி அடிக்கிறேன்.
ஏங்க? ஆமா இந்த மயிருக்கு என்ன சாம்பு போடுறான்?
ஆஹா, வாவ்.
ஏய் இதுதான் எஸ் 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 சிக்கு ஷாம்பு சிக்கு ஷாம்பு சிக்கு ஷாம்பு.
என்ன ஷாம்பு? புத்தியில்லாதவர்களே, அறிவில்லாதவர்களே,
யாருக்கு இல்ல, யாருக்கு இல்ல?
ஓ
ஆனா மூளை வளர்ச்சி இல்லாதவனே, ஆனா மூக்கு இல்லாதவனே.
ஏன்டா ஏன் அவன் வாயில ஏன்டா கோலம் விடுறான்?
நான் கோல விட மாட்டேன்.
ஆ எடுத்து விட்டுட்டு போயான்.
ஓகே, அவரத்தான் அவரத்தான். ஒரு லட்ச ரூபாய் பேடு.
ஏன்பா ஏன் அவன் வாயில ஏன்டா கோலம் விடுறான்? அவன் ஒரு லூசு, அவன் ஒரு மெண்டலு. ஐயோ இவன் ஒரு சைக்கோ புடிச்சவன்.
ஏங்க ஓகேன்னு சொல்லுவான். அதுங்கிற பாரு. ஆ ஓடுற போச்சா?
இவன் என்ன சொல்றான் தெரியுமா? இவன் என்ன சொல்றான்?
என் உரைத்தால்
இந்த சரியான பொட்டை பையன் என்ன பாரு பார்க்கலாம்.
யாரு யாரு போட்ட?
நீ சொன்னிய
ஓய், யாரு போட்ட? யாரு போட்ட? யாரு யாரு போட்ட? யாரு போட்ட? யாரு
ஏங்க இன்னைக்கு தகவல் வாங்குற சம்பளமே சரி. நீ அடிக்க நீ அடிக்க அடிக்க தான் அவன் டான்ஸ் நல்லா ஆடுறான். நல்லா அடிக்கிறப்ப சூத்துல
ஓ
நல்லா.
சூத்துல அடிக்காத, சூத்துல முட்டை அடிக்காத.
டேய் புத்திராவர்களே, எங்கடி?
சூத்துல அடிச்சா ஏன் சூத்துல அடிச்சா சாணி மூஞ்சில அடிச்சுவோம்.
ஆஹா,
ஏய் அப்படிலாம் சொல்லாத.
என்னப்பா சூத்து அடிக்காரா?
மகாராஜா நல்லா சூத்து அடிக்கிறாரு.
ஏங்க நீ எத்தனை நாளா இந்த பழக்கம்?
நல்லா சூத்துல.
ஓ
உங்களுக்கு எத்தனை நாளா?
ஆமா ஏங்க
என்ன மச்சான்?
இரு மச்சான், இரு மச்சான், வாங்க. அம்சம் என்ன ஒரு அபாரம். இந்த அசிங்க கருமாதத்தை நம்ம பார்க்கணும்.
ஐயோ,
இல்லைங்க, இல்ல அடா இல்ல இல்லைங்க, கண்கொள்ளா காட்சியை பார்க்கணும்.
எது கர்மா?
இந்த ரெண்டு தலையும் பாரா.
ஏய்,
டேய்
எதிரா ஒரிஜினல் முடியா?
ஆமா, இது டாப்பா முடியல.
ஆமா,
அமர்
ஐயா,
இந்த இந்த முடி வளர்க்கறதுக்கு ஒரு வருஷமா நான் என்ன பாடு பாடுறேன்?
ஓ அப்பா,
நீ அச்சா மட்டும்தானே எல்லாத்தையும் பிடிக்கும். இங்க செய்யூர்ல மோகன் வந்து நாடகம் நடத்தத்தான் கூட்டாந்தாங்க ஆளு.
ஆமா.
நீங்க ரெண்டு பேரும் நான் சிலம்பம் ஆட வந்துக்கிறீங்க.
நம்ம தாயானல்லோ.
ஆறா
டேய், என்ன பார்க்கின்றாய்?
ஏங்க
ஆஹா
ஏங்க மோகன் வந்து இங்க உங்களை நாடகம் நடத்திட்டார்ல, ஆ சிலம்பம் ஆடட்டா இருக்கிறாங்க.
ஆஹா ஏய்
இதை காட்டுங்க, எப்படி ஆடுங்க.
ஆஹா
யார் தெரியுமா?
யாரு
இவன் சம்பாட்டாண்டா.
வாங்க போற தாய்ப்பாட்டு போறான்.
ஏய், இப்படி வா.
ஏன் வா
நாராயணா, உன்ன என்ன நடக்க போதோ?
வா வா வா.
வந்ததோ
ஆ சரி வாங்க.
டேய், அது வா வா விடு.
ஏய் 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 ஏய்.
ஏய், வீரம் தாக்கிரமல்ல
அரோகரா.
ஐயோ, ஏய், என்னடா அருவா சாமியா தூக்குறாங்க இங்க?
என்ன பண்றது, இன்னைக்கு ஒரு நைட் அப்படித்தான் இருக்கும். நாளைக்கு நைட்டு போற மாதிரி பண்ருட்டி அங்க நல்லா செய்வாங்க.
என்ன செய்வாங்க?
பச்சி
என்ன செய்வாங்க?
இல்லைங்க நல்லா செய்வாங்க.
என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க?
எப்பா நீ மேல தூக்கி அடிக்காதடா.
ஏய்
ஏ
எல்லாம் பாவம் பயந்து போய்க்கிறாங்க. நீ வந்ததுல இருந்து வேப்பல கேப்பல அடிக்க வச்சிடாத.
ஏய், என் உருவம் அழகாக இல்லையா?
ஐயோ ஐயோ சிரிக்காதா சிரிக்காதா சிலாப்பி வாயா.
ஆனா வச்சாட்டு மூஞ்சி
சிரிக்காத சிரிக்காதடா.
ஏண்டா மச்சான், இந்த வச்சாட்டு மூஞ்சில இருக்கிற கலர் பூரா எடுத்து பூசின்னு வந்துட்டான்.
ஓ ஆ வாங்க.
ஏய், என் முகம் அழகானவை, என் குரல் அழகானவை, நான் வல்லமை படைத்தவன் அல்லவா?
சரி ஏண்டா அவ்வளோதான்டா. வா,
வாயில வைக்க பார்த்தாலும் நிக்குது மச்சான்.
பரவாயில்லடா.
லைன் கொடுத்துட்டியா? ஏன் இது எட்டு நாளா உனக்கு சௌகரியமா இருக்குது பாரு. இது ஒன்றும் பத்தாது.
ஐயோ
ஊருக்காரர்கிட்ட ஒரு அஞ்சு வாங்கி வை.
ஆமா, நானுக்கு ஏய், அதை விடு.
ஏய் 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 நகரம் எவ்வளவு படு?
அப்படி இருந்தாலும் என் நாடு, என் நகரம், நான் எப்பேற்பட்டவன், வல்ல கம்பீரம் உள்ளவன்.
ஏய் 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 ஆ ஆ தனலாசுரன்.
அது மட்டும் தான் என் பெயரோ தனவாசுரன். என்னது தனவாசுரன்? ஏய்,
உன் அண்ணன் வீரபத்ராசுரன், நீ தனலாசுரன்.
ஆமா, எங்க கைகள்?
ஒரு கம்பீரமா கம்பீரமா.
ஏய், தனரங்காசுரன்.
ஏய் தனலாசுரன் தனலாசுரன்.
என்ன சொல்றான்?
ஏய் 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 ஆமாங்க.
தனரங்காசுரன். அப்படிலாம் இருந்தாலும் ஏதோ காரணம் தெரியவில்லை, அண்ணன் அழைத்திருக்கின்றார். அண்ணனை பார்க்க வேண்டும்.